அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். என் இனிய சொந்தங்களே, கடந்த சில நாட்களாக அந்த இன்சுலின் குறைபாடு பற்றிய வீடியோக்களை பார்த்து வருகிறீர்கள். உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னா என்னன்னா, நம்முடைய listening persons are increasing day by day and the persons who are coming for consultation also considerably increases. Even though today is holiday for me and I have entertained 3 or 4 persons. I have spent my time also. It is very happy for me. இன்னைக்கு டைப் 1 டயபெட்டிஸில் என்ன உணவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன், டயட் கண்ட்ரோல் இல்லை, டயட் மாடிஃபிகேஷன். இதை வந்து என்னென்னா பேலன்ஸ்டாக சாப்பிட்டா போதும். Balanced diet with less carbohydrate. Carbohydrate குறைவாக இருக்கணும், பேலன்ஸாக இருக்கணும். அப்போ எப்படின்னு சொன்னால் ஒரு வட்டமாக தட்டம் எடுத்துங்க, நாலாக பிரிச்சுக்குங்க. இந்த கால் பகுதியில் வந்து உங்களுக்கு சாலிட் ஃபுட்டு, மேலே இருக்கிற முக்கால் பகுதியில் ஒன்றில் வெள்ளரிக்காய் வச்சுக்கோங்க, ஒன்றில் கீரை வச்சுக்கோங்க, ஒன்றில் வெஜிடபிள் வச்சுக்கோங்க. இது this is a balanced food. இதில் நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். கீரைக்கு பதிலாக சுண்டலை வச்சுக்கோங்க, பூசணிக்காய் வச்சுக்கோங்க, வெள்ளை பூசணிக்காய் வச்சுக்கோங்க, அல்லது கோவைக்காய் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு வெஜிடபிள் வச்சுக்கோங்க. But this is the balance diet. ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, இந்த டயட் நமக்கு போதுமா சார், உடல் வலிமைக்கு போதுமா அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயமாக போதும், நிச்சயமாக போதும். இதில் வந்து எல்லாமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் இந்த ரைஸில் வந்து நீங்கள் குதிரைவாலி அரிசி, அதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, அதில் 50 to 52 வரைக்கும் இருக்குது. ஒன்றும் பெருசாக கம்மியெல்லாம் கிடையாது. குதிரைவாலி அரிசி, வரகரிசி, திணை அரிசி, எல்லா அரிசிலையும் 50 to 56 இருக்குது. கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது. அதனால ஒன்றும் பயம் இல்லை உங்களுக்கு. அப்படியே கம்மியாகுதுன்னெலாம் கிடையாது, அதுலேயும் இருக்குது. இதில் வந்து 70 இருக்குது, இதில் 50 இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் கீரை இருக்குது, காய் இருக்குது, வெள்ளரிக்காய் இருக்குது. இது போக இதை ஃப்ரூட்டை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரூட்டில் வந்து நீங்கள் மாதுளம் பழம் அது ப்ரிஃபர். அப்புறம் கொய்யா காயும் இல்லாமல் கொய்யா கனியும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு 2-3 சதை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் வேணுங்கிறவங்க மாம்பழத்தினுடைய ஒரு பகுதி சதையை கட் பண்ணி வச்சுக்கலாம். அது சுகர், அந்த முக்கணியில் சுகர் இருக்குது, மாப்பழா வாழையில எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ஒன்றும் பெரிய இன்சுலின் செக்ரீஷனோ அல்லது டயபெட்டிக் சுகர் லெவல் ஏறுறதெல்லாம் கிடையாதுங்க. அது நம்ம மனசு தான் காரணம். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி, this is what is called balanced diet.
இது போக அடிஷ்னலாக நான் இன்சிஸ்ட் பண்ணுறது எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி 11 o'clock you must have one juice or one soup, ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க. சில பேருக்கு வந்து மத்தியானம் சாப்பிட முடியலன்னா நான் வெஜிடேரியனாக இருந்தால் ரெண்டு முட்டை மட்டும் சாப்பிடலாம். ரெண்டு முட்டையை வேக வச்சு நல்லா கட் பண்ணி கொஞ்சம் pepper, salt, 1 cup of water, ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டு பாருங்கப்பா. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், எனக்கு பலம் இல்லை, பலம் போச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது வந்து முட்டை சாப்பிட்றவங்களுக்காக சொல்கிறேன். எனக்கு முட்டை சாப்பிடல அப்படிங்கிறவங்களுக்கு இரண்டு சப்பாத்தி, இல்லைன்னா ஒரு சப்பாத்தி வித் வெஜிடபிள் வித் ஒரு வெள்ளரிக்காய், அல்லது ஏ கப் ஆஃப் ரைஸ், அந்த ரைஸில் மோர் சாதம், மோர் சாதத்துக்கு நெல்லிக்காய் தொட்டுட்டு சாப்பிடலாம் வித்து வெள்ளரிக்காய். அப்புறம் நைட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு தோசை சாப்பிடுங்க, இல்லை ஒரு சப்பாத்தி சாப்பிடுங்க, இல்லை ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. எல்லாமே இதுதான் டயட். அதுவும் வந்து 6:30 to 7:15 முடிச்சிடணும். அடுத்த நாள் காலையில் 8:30 வரைக்கும் there should be a break. Intermittent fasting அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது நம்மளா வந்து நம்ம வயிற்றுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்ட்டு. அப்போ சில பேர் கேட்கலாங்க, ராத்திரி 1 மணிக்கு எனக்கு பசிக்கும் சார் அப்படின்னு. கண்டிப்பாக பசிக்கும், கண்டிப்பாக பசிக்கும், பசி இல்லாமல் இருக்காது. எந்திரிங்க, நேராக போங்க. வெது வெதுன்னு தண்ணி இருந்ததுன்னா வெது வெதுன்னு தண்ணி வச்சு ஒரு டம்ளர் குடிங்க, வந்து படுங்க, தூங்கிடுவீங்க. Water itself is a diet in the night. நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். பசி உங்களுக்கு அப்படியே அடங்கிடும். 2-3 நாள் ஆனோன்னா உங்களுடைய இரைப்பை உங்கள் சொன்ன பேச்சு கேட்க ஆரம்பிச்சுக்கும். என்ன சொல்லுன்னா, முதல் நாள் வந்து இவ்வளோ கொடுத்தான், அப்புறம் கம்மி பண்ணிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு அது என்ன பண்ணும், மூணாவது நாள் அது கேட்காது, பசிக்காது, அது அட்ஜஸ்ட் ஆகிக்கும். That is the system in our body. We are லக்கிங்க. நம்ம சிஸ்டம் வந்து கடவுள் இப்படி கொடுத்து ரொம்ப லக்கி. நம்ம என்ன சொல்கிறோமோ அது நம்ம உடம்பு கேட்கணும். உடம்பு சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாது. அதே மாதிரி நாக்கு சொல்கிறத நாம கேட்கக்கூடாது, நாம சொல்கிறத தான் நாக்கு கேட்கணும். அதாங்க டயபெட்டிஸ். அதான் வந்து டயபெட்டிஸ். அதை நான் என்ன சொல்கிறேன், மாடிஃபிகேஷன் ஆஃப் ஃபுட்டுன்னு சொல்கிறேன். இன்சுலின் செக்ரேஷனை பற்றியெல்லாம் கவலையே பட வேண்டாம். இது மாதிரி செய்யுங்க. டைப் 1 டயபெட்டிஸ் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக செய்ய வேண்டியது ஒரு சின்ன எக்ஸசைஸ். அதுக்காக நீங்கள் ஜாக்கிங்கோ வாக்கிங்கோ ஜம்பிங்கோ அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் சார். அதாவது ஒரு சுகர் லெவல் பாருங்கள். கொஞ்சம் சுகர் லெவல் ஜாஸ்தி இருக்கிறவங்க, அதாவது 150, 160, 170 அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு 20 to 30 minutes நடங்க. அது கம்மியாக இருக்கிறவங்க 10 minutes, minimum 10 to 15 minutes. ஒன்று பெரிய கையெல்லாம் ஸ்விங் பண்ணி அப்படியெல்லாம் நடக்க வேண்டாம். சாதாரண வாக்கிங். நம்ம உடம்பு வந்து உடல்ல இருக்க எல்லா பகுதிகளும் அசையணும். லிம்ப் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன பகுதிகளெல்லாம் அசையணும். நம்ம வயிறு பவுல் அசையணும். வயிறு பவுல் அசையும் போது அந்த ஜீரண உறுப்புக்காக தாலாட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அதுக்காக ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒலிம்பிக் ரேஸ்க்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரிலாம் வேண்டாம். It is all in your hands. ஹாப்பியாக செய்யுங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்குறாங்க, நான் ஹெட்ஃபோன் போட்டு நடப்பேன், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு நடப்பேன். அது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. ஹெட்ஃபோன் எல்லாம் வேண்டாம். அந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ் எல்லாம் காதில் போய் நர்வ்ஸை போய் அஃபெக்ட் பண்ணும். அது பொதுவாகவே ஹெட்ஃபோன் நீங்கள் பொதுவாக மொபைலே யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ மொபைல் இல்லாமல் ஒன்றும் நடக்கிறது இல்லை, அதனால் அதை விட்டுருங்க. ஹெட்ஃபோன் அவாய்ட் பண்ணிடுங்க. பாட்டு கேட்கும்போது 10 நிமிஷம் 5 நிமிஷம் நான் சொல்லுவேன், கோல்டன் வாய்ஸில் பாட்டு கேட்பேன், ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்கன்னு கேட்பேன். அது 10 நிமிஷம் தான், 3 பாட்டு வரும், அது அலவ்டு. எப்போ பார்த்தாலும் ஹெட்ஃபோன்லேயே இருக்கிறது not allowed, அது ஒன்று. அப்புறம் வந்து வாக்கிங். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு சின்ன எக்ஸசைஸ், தூங்க போகிறதுக்கு முன்னால், தூங்கி எந்திரிச்சுக்கு முன்னால் கண்டிப்பாக செய்ய வேண்டிய சின்ன எக்ஸசைஸ். You sit erect, மூச்சை நல்லா இழுங்க, உள்ள லங்ஸில் வச்சிருங்க. அந்த மூச்சை கொஞ்ச நேரம் கழித்து வெளியே விடுங்க. பாருங்க, இது நான் ரொம்ப நேரம் செய்வேன். இது ரொம்ப நேரம் செய்ய முடியாது, வீடியோவில் முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் காட்டுறேன். இதே மாதிரி காலையில் ஒரு 10 டைம்ஸ் செய்யுங்க, நைட் 10 டைம்ஸ். தூங்க போகிறதுக்கு முன்னால், தூங்கி எந்திரிச்சோன்னே, காலையில் எந்திரிச்சோன்னே மைண்டு எவ்வளோ ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறத செஞ்சிரு. அவ்வளோ ஆக்சிஜன் உள்ளே போகுதுங்க. அந்த ஆக்சிஜன் லங்ஸில் போகும்போது நம்மளுக்கு பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் ஜாஸ்தி ஆகுதுங்க. அப்போ பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் ஜாஸ்தி ஆகும்போது நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஹெல்த்தி ஆகும். Very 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 simple exercise, happy exercise. இது எல்லாத்துக்கும் மேலே தூங்க போகிறதுக்கு முன்னால் ஒன்றே ஒன்று செய்யுங்க. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு you imagine your olden days when you are a child. அப்போ இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சியான பொழுது இருந்திருக்கும். தாத்தா கூடவோ பாட்டி கூடவோ விளையாடினது, நண்பர்கள் கூட பழகினது, அல்லது காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு இனிமையான நினைவுகள், அதெல்லாம் அந்த நினைவுகளை அப்படியே மெதுவாக கொண்டு வந்து மனசுக்குள்ளே அப்படியே நினைக்க நினைக்க உங்களுக்கு தூக்கம் வந்துடும். It is very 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 easy. ரொம்ப ஈஸிங்க, செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா தூக்கம் வரும். இனிமையான நினைவுகள், சின்ன வயசுல நம்ம இனிமையாக கழிச்ச நாட்களை அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்க்குறோம். ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது மனசு ரொம்ப லேசாக. இது ஒரு சைக்கோ எக்ஸசைசஸ், சைக்காலஜி எக்ஸசைஸ் தான். இது ரொம்ப எஃபெக்டாக இருக்கும் பாருங்க. தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்கிறாங்க, இது செஞ்சு பாருங்க, தூக்கம் வரும். இப்படியும் செஞ்சு தூக்கம் வரலன்னா மிஸ்டர் செங்குட்டுவன் நாளைக்கு ஒரு அருமையான தூக்கம் வர்றதுக்கு வழி சொல்லி கொடுக்குறாரு. அருமையான வழி. அதில் தூக்கம் வரலன்னா செங்குட்டுவனுக்கு ஃபோன் பண்ணி சார் தூக்கம் வரலன்னு சொல்லுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே, அப்புறம் இன்னைக்கு வந்த இந்த மூன்று நண்பர்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். They are very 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 happy. இது ஒருத்தர் வந்து வடவள்ளியிலேருந்து வந்தார். அப்புறம் ஒருத்தர் வந்து குட்ஷெட் ரோடு, அப்புறம் இன்னொருத்தர் இந்த நியரஸ்ட். மூணு பேர் வந்தாங்க. மூணு பேருக்கும் I have given a very good advice and they're very happy. அவங்களுக்கெல்லாம் என்ன பயம்னா, ஐயோ சாப்பிடலன்னா ஆள் அடிச்சு போடும், கீழே தள்ளிடும். ஒன்றுமே இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம சாப்பாட்டை கம்மி பண்ணோம்னா ஆரோக்கியமாக இருப்பேங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தாத்தா இருக்கார். அவர் என்ன சாப்பிட்றாருன்னே எனக்கு தெரியல, ஆனால் ஹெல்த்தியாக இருக்கார், நல்லா இருக்கார். நான் அவரை போய் பார்ப்பேன். பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அதிசயமாக இருக்கும். அவர் காற்று தண்ணி அதான் சாப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். மிச்சப்படி உணவு சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை. அவர் இருக்கார், ரொம்ப நாளாக இருக்கார். நம்ம இருப்போம். நன்றி, வணக்கம்.